கேள்வி கொஞ்சம் கிளாரிட்டி ஜாஸ்தி. ஸோ இந்த சீரீஸில் நம்ம மொதல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏத்திசம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏத்திசம்ல ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒருத்தவங்க யார் அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து கடவுளுங்கிற விஷயத்தை நான் நம்ப மாட்டேன், ஸோ யாரோ எப்பயோ எழுதி வச்சுட்டு போன ஒரு புக்கை படித்து அதில் தான் கடவுள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி பகுத்தறிவு மூலமாக மாறினவங்க ஒரு பக்கம் இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து எப்படி இருக்காங்க தெரியுமா? நான் இந்த மாதிரி வந்து டென்த் எக்ஸாம் எழுத போனேன், டென்த்தில் ஃபெயிலாக போயிட்டேன், நான் எங்கள் அப்பாட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன், அடி வாங்கிட்டேன், இது காரணம் சாமி தான், நான் சாமி கும்பிட்டு தான் போனேன், நான் சாமியை நான் காப்பாற்றலை, அதனால இனிமேல் நான் சாமி கும்பிட மாட்டேன், ஏத்திஸ்டாக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏத்திஸ்டாக மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி யாராவது உங்கள் கேங்கில் மாறி இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா எனக்கு இருக்கிற நிறைய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கு நீ ஏத்திஸ்ட்டுக்காண்டி இப்படி பேசுறியடா, அதுக்கு நீ தீஸ்டாடா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ எனக்கு இருக்கிற கேள்விகளுக்காண்டி மட்டும்தான் இந்த video நான் மேக் பண்ணுறேன். இது யாரையுமே வந்து கஷ்டப்படுத்துறக்கோ காயப்படுத்துறக்கோ கண்டிப்பான முறையில் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த atheist அப்படிங்கிறவங்க யாருன்னா கடவுள் மறுப்பாளர்கள். அதாவது நான் கண்ணால் பார்க்காத ஒரு விஷயத்த நம்ப மாட்டேன் அப்படின்றவங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ப்ரூஃப் வேணும். ஒரு புக்கில் நீங்கள் இருக்குன்னு சொல்கிறது மூலியமாவோ, இல்லை வானத்தில் இருக்காரு அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறது மூலியமாவோ நான் அதை நம்ப மாட்டேன். ஏன்னா அறிவியல் எவ்வளவோ வளர்ந்துருச்சு, இந்த டைம்லையும் போய் இதை நான் நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த atheist. ஸோ இந்த atheist கிட்ட எனக்கு இருக்கிற கேள்விகளை இப்போ நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். ஸோ முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு video பார்த்தப்ப வந்து சுனாமி வந்துச்சு. ரீசெண்டான்னு சொல்ல முடியாது, பொதுவாகவே இன்ஸ்டாவில் நம்ம வீடியோலாம் பார்க்குறப்ப வந்து சுனாமி வந்துச்சு, பூகம்பம் வந்துச்சு, இங்கே கொலை நடந்துச்சு, கொலை நடந்துச்சுன்னு வர்றப்போ கீழே வந்து இந்த ஏத்திஸ்டோட கமெண்ட்ஸ் வந்து நான் நிறைய பார்க்குறேன். என்ன அப்படின்னா, ஏன் வந்து உங்கள் கடவுள் காப்பாற்றலை, ஏன் கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்போ கடவுள்ன்றது கல்லு தானா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்க்குறேன். ஸோ என்னோட கேள்வி இதில் என்ன அப்படின்னா, ஏன் நீங்கள் ஒரு ஏத்திஸ்டாக இருந்துட்டு ஏன் கடவுள் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? இல்லை அது சர்க்காசம்காண்டி காக்க கேட்குற ஒரு கேள்வியா? அவங்க கடவுள் ஏன்னா வந்து காப்பாற்றலை அப்படின்னு கேட்டால் சர்க்காசம் பண்ணுறதா அர்த்தமா? இல்லை நீங்கள் உண்மையிலேயே வந்து அதை தெரிஞ்சு தான் கேட்குறீங்களா? அந்த மாதிரி கடவுள் தான் காப்பாற்றணும் நீங்களும் நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் ஏத்திஸ்டா தீஸ்டா? ஸோ இந்த கேள்வி எனக்கு இருக்குது. ஸோ இதுக்கு யாராவது பதில் தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது நீங்கள் நம்புகிற அறிவியலை தானே. நீங்கள் நம்பாத கடவுளை ஏன் வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும், அவர் ஏன் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு ஏன் நீங்கள் ஏன் போய் கேள்வி கேட்கணும்? அறிவியல் ஏன் வந்து தன்னை ஏன் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலை அப்படின்ற விஷயத்துல தானே நீங்கள் வந்து ஈடுபாடு காட்டணும். ரெண்டாவது, நீங்கள் கடவுள் எதிர்ப்பாளர்களா இல்லை மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கடவுளுங்கிற விஷயத்துல இருந்து தான் இந்த மூட நம்பிக்கைன்ற விஷயம் வருது. ஸோ கடவுளுங்கிறது தான் ஆணிவேர். இந்த கடவுளை வந்து நம்ம ஐ மீன் இந்த ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மூட நம்பிக்கைன்றது ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இந்த கடவுளுன்ற விஷயத்தை வச்சு மூட நம்பிக்கை வருதுன்னு சொல்றீங்களா, அது என்னமோ உண்மைதான். ஆனால் எந்த மத நூல்லையுமே வந்து அந்த மூட நம்பிக்கை பற்றின விஷயங்கள் கிடையாது, சரிங்களா? அது மூட நம்பிக்கைன்றதை தாண்டி சாஸ்திர சம்பிரதாயம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் அதை மூட நம்பிக்கையாக மாற்றி மக்கள்கிட்ட அதை திணிக்கிறது வந்து ஒரு ஆசாமி தான், சாமி கிடையாது, ஆசாமிகள் தான். அவங்க தான் வந்து இந்த பரிகாரம் பண்ணு, அங்கே பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, அவரை போய் பாரு, இவரை போய் பாரு, லட்சக்கணக்கில் செலவழி, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி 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 மக்கள்கிட்ட அதை மாற்றிடுறாங்க. இதில் என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு பத்து பேர் பண்ணுறாங்கன்னா அது ஒரு மூணு பேருக்கு இந்த விஷயம் நல்லா நடந்துருது. அப்போ மிச்சம் இருக்கிற ஏழு பேரும் அதை கண்டினியூவாக பண்ணுறாங்க. இந்த ஏழு பேர் மூலியமாக அது அப்படியே எழுபது பேராக மாறிடுது. ஸோ இது மூலியமாக தான் ஒரு ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி கண்டினியூவாக எல்லாரும் போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது நடக்காது அப்படின்னு யாருக்குமே சொல்ல முடியாது. இப்போ எனக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா நான் கோயிலுக்கு போகிறேன். சரிங்களா? எனக்கு காய்ச்சல் நமக்கே தெரியும், ஒரு ஒரு அஞ்சு நாள் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக விட்டுருன்னு. அந்த அஞ்சு நாள் என்ன கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா எனக்கு அஞ்சு நாள் ஆட்டோமேட்டிக்காக காய்ச்சல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கோயிலுக்கு போனால தான் எனக்கு காய்ச்சல் முடிஞ்சுச்சு. ஸோ அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை மக்களுக்கு வந்து ஏற்படுத்திடுறாங்க. அப்போ இது ஒரு நாலு பேருக்கு சொல்கிறப்ப நாளைக்கு வேற அவனுக்கா காய்ச்சல் வரப்போ நீ இந்த கோயிலுக்கு போடா, இந்த கோயிலுக்கு போய் இந்த சாமியை பாரு, உனக்கு காய்ச்சல் போயிடும். ஸோ அப்போ அந்த கோயிலுக்கு ஒரு ஃபேமஸ் ஆயிரும். அப்போ அந்த கோயிலில் இருக்கிற சாமியார் நல்லா கல்லா கட்டுவான். இதை தான் வந்து ஒரு மெயின் பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்காங்க. கடவுளுன்ற விஷயத்தை தாண்டி இங்கே பிஸ்னஸ், கடவுள் வச்சு பிஸ்னஸ் தான் இங்கே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ஏத்திஸ்ட்டுங்கிறவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த சாமின்னு கும்பிட்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அது வெறும் கல்லு தானே அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்போ நீங்கள் ஏன் வந்து அந்த நீங்கள் சொல்கிற அந்த கல்லையே வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? ஓகேவா? நீங்கள் இந்த கல் காப்பாற்றணும்னு நினைக்கிறத விட நீங்கள் நம்புற விஷயம் ஏன் வந்து காப்பாற்றணும்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? எதுக்கு எடுத்தாலும் வந்து உங்கள் சாமி எங்கடா போச்சு, உங்கள் சாமி எங்கடா போச்சு. ஒரு தீஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்றத விட ஒரு atheist தான் அதிகமாக சாமியை பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஓகேவா? நீங்கள் அந்த சாமியை சர்க்காசம் பண்ணுறீங்க. அவங்க சாமிக்கு பத்து கை இருக்கா, இருபது தலை இருக்கா, அப்புறம் ஏன்டா காப்பாற்ற வரல அப்படின்னு நீங்கள் அதை எதிர்க்கிறீங்க. நீங்கள் அது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அது இருக்குன்னு சொல்கிற ஆள் கூட போய் அவங்க கூடயே நீங்கள் பேசி வந்து ஒரு இது பண்ணிக்கிறீங்க. ஏத்திஸ்டாக இருக்கிற எத்தனை பேர் அந்த மத நூல்களை ஃபுல்லாக படிச்சிருக்கீங்க? கிடையாது. ஒரு ஜாலிக்காண்டியோ சர்க்காசம் பண்ணுறதுக்காண்டியோ ஒரு கிண்டல் பண்ணுறதுக்காண்டியோ ஏத்திஸ்டாக மாறிடுறீங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட் எவனையாவது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்து எவனா போட்டு அடிக்கிறேன்னா அப்போ உங்கள் சாமி எங்கடா போச்சு, ஏன் அங்கே படுறா. அப்புறம் ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ரோட்டில் வந்து இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு நடிகர் சொன்னது. ரோட்டில் வந்து நான் பேயை பார்த்தேன்னு சொன்னால் நம்பிடுவாங்க, ஆனால் சாமியை பார்த்தேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க அப்படின்னு. சரிங்களா? சாமிங்கிறது நம்பிக்கை, பேய்ங்கிறது பயம். சரிங்களா? நம்பிக்கைக்கும் பயத்துக்குமான வித்தியாசத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஊரில் ஒருத்தர் வந்து எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாருடா அப்படின்னு சொன்னால், போடா அவரா பத்து லட்சம் கொடுத்தாரு அப்படின்னு. டேய் இவனை கத்தி எடுத்து குத்த வந்துட்டான்டா அப்படின்னா என்னடா சொல்கிறேன் இவனை குத்த வந்துட்டானா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா இது பயம், அது வேற. சரிங்களா? ஸோ இது மூலியமாக தான் மக்கள்கிட்ட வந்து நிறைய பேர் நிறைய தப்பான விஷயங்களுமே விதைச்சிக்கிட்டு இருக்காங்க கடவுளுன்ற பேரை வச்சுக்கிட்டு. இங்கே மக்கள் மூட நம்பிக்கையை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. கடவுளை பின்பற்றுறவங்களா இல்லவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா கடவுளை பின்பற்றுனா நிறைய பேருக்கு தப்பு செய்யறது எண்ணமே வராது.
புரிஞ்சுதா உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னென்னு? ஸோ கடவுள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, அந்த மத நூல்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாள் கூட நீங்கள் இப்போ இருக்கிற வாழ்க்கையை வாழ முடியாது. நீங்கள் கடவுளை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறீங்க, கடவுள் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. மிச்சம் ஃபுல்லாக அந்த சாமியார்கள் சொன்ன மூட நம்பிக்கை மட்டும் மயிர்னு தான் சாரி அதெல்லாம் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு ஒன்றுமே மாற போகிறதில்ல. ஸோ ஏத்திஸ்ட்டுக்கும் நான் அதே தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்க்க வேண்டியது மூட நம்பிக்கையை தான். நீங்கள் வந்து கடவுளை எதிர்க்கிறது மூலியமாக ஒன்றுமே ஆகாது. நீங்கள் மத நூல்களை படித்து பாருங்கள், அதில் எவ்வளவோ ஒழுக்கமான விஷயமும் எவ்வளவோ வந்து நன்னெறிகளும் இருக்க தான் செய்யுது. அதை மக்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த உள்ளே புகுன்ற இந்த தேர்ட் பர்சன்ஸ்லாம் இவங்க உள்ளே புகுந்து எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணி விடுறதா இது எல்லாத்துக்கும் காரணம். ஸோ இந்த atheist எனக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் கடவுள் மறுப்பாளர்களா இல்லை மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர்களா? நீங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் போராடுறதுல நீங்கள் atheist ஆனதில் அர்த்தமே இல்லை. இதுதான் என்னோட கருத்து. நான் மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டு. ஏன்னா மூட நம்பிக்கை நீங்கள் அஃபென்ஸ் பண்ணுறது மூலிமா மக்கள் கடவுள் பக்கம் திரும்புகிறாங்க, முழு மனதோட கடவுள்கிட்ட அர்ப்பணிச்சுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு கடவுள்கிட்ட இருக்கிற அந்த நல்ல விஷயங்களை தான் எடுத்துக்கணும். இந்த கடவுள்ன்ற தாட்டை விட்டுருங்க, சரிங்களா? அந்த விஷயம் அந்த ஒரு அந்த ஒரு பர்டிகுலர் வே அதில் அவங்க ஃபா ட்ராவல் பண்ணுறது மூலிமா நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கலாம். இப்போ வரைக்கும் நம்மளுடைய நிறைய வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை வந்து இந்த கோயில்கள் மூலியமாக தான் மக்கள் எடுத்துக்கிறாங்க. கோயிலே வேணாம், கோயிலை இடி, கோயில் கட்ட இடத்துல வந்து இதை கட்டு அதை கட்டு எல்லாமே ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அந்த கோயில்கள் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம நிறைய விஷயங்களை இழந்திருப்போம். இதுதான் உண்மை. எனக்கு atheist இருக்கிற கேள்விகளை நான் கேட்டுட்டேன். மேற்கொண்டு யாராவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. atheist மக்களே, அதுக்கு உங்களால் முடிஞ்ச பதிலை சொல்லுங்கள். நோ அஃபென்ஸ், ஓகேவா? ஹெல்த்தியாக இருப்போம். பாய்.